விருத்தாசலம் அருகே முப்பட்டி கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்து ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம். கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்தும், ஒன்றிய அரசின் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி மற்றும் நிதி பகிர்வில் பாரபட்சம் போன்றவற்றை கண்டித்தும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற முழக்கத்துடன் விருத்தாசலம் அடுத்த முப்பட்டி கிராமத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி செயலாளர் எம் எஸ் கணேஷ்குமார் தலைமை தாங்கினார்.
போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. அப்படியே உட்காருங்க. ஷாஜகான் காலம் பொற்காலம், குப்தர்கள் காலம் பொற்காலம் என்று படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வரலாற்றில் படித்திருக்கோம், நிகழ்காலத்தில் பார்க்கின்ற ஒரு பொற்கால ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சிதான் என்ற நேரத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேரடியாக விஷயத்திற்குள்ள போற மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று, தலைமை பொறுப்பில் ஏற்றிருக்கக்கூடிய.
நம்ம கூட்டிட்டு போய் விடுவானா? அதுக்காக நம்ம ஹிந்தி கத்துக்கணுமா? நம்ம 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 நாட்டுல இருக்கக்கூடிய ஹோட்டல் எல்லாம் வந்து ஹிந்திக்காரன் வந்து வேலை பார்க்கறாங்க. அவன்கிட்ட போய் நம்ம ஹிந்தியில பேசினோம்னாக்கா அவன் அவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, வட மாநில.